பின் திடீரென்று ஒரு நாள் எல்லாம் மாறியது. அன்றும் நான் காலையில் கண்விழித்தபோது மன உளைச்சலோடு தான் இருந்தேன். ஆனால் அன்று நான் ஒன்றை வித்தியாசமாக செய்தேன். ஒரு நண்பனின் அறிவுரைப்படி நான் ஓட்டப்பயிற்சியில் ஈடுபட்டேன். நான் உடற்பயிற்சிக்காக ஓடும் நபர் அல்ல. ஆனால் என் நண்பன் ஜோன் என்னிடம் எனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டாலோ அல்லது பிரச்சனைகளால் நான் திக்குமுக்காடி போனாலோ நான் ஓட்டப்பயிற்சியில் ஈடுபடுகிறேன். என்னுடைய சிந்தனையில் அது ஒரு தெளிவை ஏற்படுத்துகிறது. இந்த தெளிவு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண எனக்கு உதவி புரிகிறது என்று கூறினான். ஓட்டப்பயிற்சியில் ஈடுபடுமாறு அவன் என்னிடம் கூறியபோது நான் அவனிடம் நான் ஓடுவதை வெறுக்கிறேன் என்று முனகினேன். அதற்கு அவன், எதை நீ அதிகமாக வெறுக்கிறாய்? ஓடுவதையா அல்லது இப்போது நீ மாட்டிக்கொண்டிருக்கும் இந்த இக்கட்டான நிலைமையையா என்று கேட்டான். நான் விரக்தியின் உச்சியில் இருந்தேன். எனவே என்ன பெரிதாக குடிமுழுகிவிடப் போகிறது, ஓடித்தான் பார்ப்போமே என்று நான் முடிவு செய்தேன். நான் என் ஷூக்களை அணிந்து கொண்டு ஊக்குவிப்பு பேச்சுக்களை கேட்பதற்காக என்னுடைய ஐபாடையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வெளியே வந்து ஓடத் தொடங்கினேன். அந்த ஓட்டம் என்னுடைய வாழ்க்கையையே மாற்றும் என்பதை நான் அப்போது அறிந்திருக்கவில்லை. நான் ஓடிக்கொண்டிருந்த போது ஜிம்ரானின் ஊக்குவிப்பு பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். அதை நான் அதற்கு முன்பும் கேட்டிருக்கிறேன். ஆனால் அன்று ஏதோ ஒன்று என்னை தொட்டது. எல்லாவற்றுக்கும் ஒரு சரியான மனநிலை வேண்டும் போல. ஜிம்ரான் என் காதில், உங்களுடைய வெற்றியின் அளவு உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியின் அளவை விட ஒருபோதும் அதிகமாக இருக்காது. ஏனெனில் நீங்கள் எப்படிப்பட்ட ஒருவராக ஆகிறீர்களோ அதன் மூலம் எதை கவர்ந்திருக்கிறீர்களோ அதுதான் வெற்றி என்று கர்ஜித்தார். நான் என் ஓட்டத்தை அப்படியே நிறுத்திவிட்டேன். இந்த ஒரு தத்துவம் என் ஒட்டுமொத்த வாழ்க்கையையே மாற்றியிருந்தது.